அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ஒரு வாரத்துக்குள்ளே எவ்வளோ ஒல்லியாக இருந்தாலும் வெயிட் வந்து அதிகரிக்கிறதுக்காக ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு. 1 வீக்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க நிறைய பேர் வந்து ஒல்லியாக இருப்பாங்க. இதை வந்து சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. குழந்தைக்கு பால் கொடுக்கும்போதும் இதை சாப்பிடலாம். ஒல்லியாக இருந்தீங்கன்னா 1 வீக்கில் நல்ல வெயிட் அதிகரிப்பீங்க, நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு கப்பில் பாதி அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப்பில் பாதி அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் டேட்ஸ் சிரப் வந்து கடையில் இந்த மாதிரி பாட்டில்ஸில் கிடைக்குது. இது வந்து உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இது கிடைக்கலனா தேன், சுத்தமான தேன் மலைகள்லேருந்து எடுக்கிறாங்க இல்லைங்களா, அது கிடைச்சா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி அதுவும் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து கடையில் தேன் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். தேனுக்கு பதில் இது யூஸ் பண்ணாலே ரொம்ப ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இது உங்களுக்கு எல்லா கடைங்களிலுமே ஈஸியாக கிடைக்கும் டேட்ஸ் சிரப்பு. பால் வந்து நல்லா காய்ச்சி நல்லா சில்லுன்னு இருக்கணும். முக்கியமான குறிப்பு பார்த்திங்கன்னா பால் கண்டிப்பாக சில்லுன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த டேட்ஸ் சிரப்பை சேர்க்கணும். இதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டேட் சிரப் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் தேன் யூஸ் பண்ண நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக பால் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கணும். அப்போ தான் ஆட் பண்ணணும். ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இதில் நல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச வாழைப்பழம் இந்த மாதிரி நல்லா பழுத்திருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா பழுத்திருக்கிற வாழைப்பழம் ஒரு 3 வாழைப்பழம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன சைஸ் வாழைப்பழத்தில் 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு 2 கூட சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம அப்படியே வச்சிட்டோம். இதை வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இப்போ வெயில் காலம் வர்றதுனால இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு பண்ணி கூட சாப்பிடலாம். இதில் லைட்டாக கார்னிஷ்காக நான் வந்து மாதுளம்பழம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அதையும் கூட சேர்த்துக்கலாம். மாதுளப்பழம் இல்லை ஆப்பிள் அந்த மாதிரி. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. இதை வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் கழித்து இதை சாப்பிடுங்க. வாழைப்பழம் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பால் வந்து குடிச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு 1 வீக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வெயிட் கூடும். ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இதை சாப்பிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.